வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ண தந்திரம் கதையின் முப்பத்தி ஒன்பதாவது கதை பகுதி. இன்ட்ரோ பார்த்துட்டு கதைக்குள்ளே போகலாம். கோயில் பட்டர் சொன்ன செய்திகள் பாஞ்சாலிக்குள் புது நம்பிக்கையை பாய்ச்சியதன் எதிரொலி இந்த பாஞ்சாலியும் கிருஷ்ண தரிசனத்துக்கு தயாரானாள். அதற்கு முன் கிருஷ்ணன் கொடுத்ததாக பட்டர் கூறிய அந்த பட்டயத்தை தரிசிக்க விரும்பினாள். அது இப்போது எங்கே உள்ளது என்று பட்டரிடம் கேட்டாள். நிச்சயமாக இந்த கோவிலில் அது இல்லை, அநேகமாக அது திரௌபதி அம்மன் கோவிலில்தான் இருக்க வேண்டும் என்றார். பாஞ்சாலியும் கோவில் பூசாரியை சந்தித்து தான் அந்த பட்டயத்தை பார்க்க விரும்புவதாக கூறினாள். அவரோ அது எங்கிருக்கிறது என்று தனக்கும் தெரியாது என்று கூறிவிட்டார். பாஞ்சாலி இப்படி பட்டயத்தை தேடுவது பண்டாரி முதல் கள்ளன் தலையாரி வரை அனைவருக்கும் தெரிய வந்தது. அவர்கள் பாஞ்சாலியை தூண்டிவிடத் தொடங்கினர். புல்லாங்குழலைத்தான் அடைய முடியவில்லை, குறைந்தபட்சம் இந்த பட்டயத்தையாவது கண்ணால் பார்த்து விடுவோம் என்பது அவர்கள் எண்ணம். அது மட்டுமல்ல, கண்ணன் கைப்பட எழுதிய அதனை அவர்கள் புல்லாங்குழலைப் போலவே ஒரு சக்தி மிக்க அம்சமாக கருதினர். அது சக்தி மிக்கதுதான், அதில் சந்தேகமில்லை. ஆனால் அவர்கள் எண்ணிக்கொண்ட சக்தி வேறு விதமானது. மனித ஜென்மம் கண்டுவிட்ட தாங்கள் எந்த நாளும் குறைந்திடாத செல்வமுடனும் ஆள் அம்பு அதிகாரத்துடனும் ஊர் உலகமே தம்மை பார்த்தால் கைதொழும் பணிந்து நிற்கும் விதமாகவும் வாழ வேண்டும் என்பதே அவர்கள் விருப்பம். இன்று யாருக்குதான் இப்படி ஒரு விருப்பம் இல்லை? ஆனால் இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகள் ஈடேறுவதற்கு பின்னாலே தானம் தவம் இரண்டும் இருக்கின்றன என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? பாஞ்சாலி பட்டயத்தை எல்லா இடங்களிலும் தேடிவிட்டு இறுதியாக திரௌபதியாக பூஜிக்கப்படும் அந்த மரப்பெட்டியிடம் வந்தாள். அவள் தேடாத ஒரே மறைவிடம் அது மட்டும்தான். சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ருத்ரா திரௌபதி அம்மன் கோவில் பூசாரியை வர சொல்லியிருப்பாரு. பூசாரி வர்றதை பார்த்துட்டு அவர் பக்கத்தில் வர்றதுக்குள்ளேயும் நம்ம மனசில் இருக்கிறத கேட்டுருவோன்னு அன்புமணி ருத்ரா கிட்ட ஒரு விஷயம் கேட்குறான். சார், ஊரில் தொடர்ச்சியாக தவறுகள் நடக்குது, இதனால் அந்த கிருஷ்ணன் புல்லாங்குழல் வெளியில் வரும்னு நினைக்கிறது எந்த விதத்தில் சார் சரின்றதுக்கு ருத்ரா சிரிச்சுக்கிட்டே ஒரு பதில் சொல்கிறாரு. அந்த புல்லாங்குழலுக்கு நடக்கிற தவறுகளை கண்ட்ரோல் பண்ண முடியுன்றது பைராகியோட எண்ணம். தவறுகள் தொடர்ந்து நடக்கும் பொழுது புல்லாங்குழலை வச்சிருக்கிற நபர் தவறு செய்கிற நபருடைய மனசை மாத்துறதுக்காக புல்லாங்குழல் வாசிக்கலாம் தானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. அப்படி ஒன்று இருந்தால் தானே சார் வாசிக்க முடியுன்றதுக்கு கண்டிப்பாக இருக்குது, நூறு பர்சன்ட் இருக்குது, இந்த ஊரில் தான் இருக்குது, இதுதான் பைராகியோட எண்ணம்னு சொல்கிறாரு ருத்ரா. சரி சார், அப்படி ஒன்று இருந்ததுன்னா அந்த புல்லாங்குழலை வச்சிருக்கிற நபர் நிறைய அற்புதங்களை செய்யலாமே அதை வச்சுன்றதுக்கு, அப்படியெல்லாம் செஞ்சு அவர் தன்னை காட்டி கொடுத்துக்க அவர் ஒரு முட்டாள அன்புமணின்னு இவர் கேட்குறதுக்கு, அதிகபட்சம் அந்த புல்லாங்குழல் வச்சிருக்கிறவருடைய மேன்மைக்காகவாது அதை பயன்படுத்திருக்கலாம் தானேன்னதும், நீங்கள் கேட்ட கேள்விகளில் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய கேள்வியாக இதுதான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே பூசாரியும் பக்கத்தில் வந்துடுறாரு. பூசாரி பக்கத்தில் வந்ததும் வணக்கங்க, கூப்பிட்டு அனுப்பிச்சிங்களாமே அப்படின்னதும் ஆமான்னு சொல்லிட்டு அன்புமணியை பார்த்த ருத்ரா, சரி அன்புமணி நீ கிளம்பு, உன்கிட்ட செல்ஃபோன் இருக்குதானேன்றாரு. அவனும் இருக்குன்றான். இவர் நம்பரை வாங்கி சேவ் பண்ணிக்கிட்டு அவனுக்கு ஒரு மிஸ் கால் கொடுக்குறாரு. என் நம்பரை சேவ் பண்ணு, எப்போனாலும் கால் பண்ணு அப்படின்றாரு. அவன் கிளம்ப போகிறப்ப இந்த ஃபோன் எவ்வளோ பெரிய அதிசயம் பாரு, எங்கேயோ இருக்கிற சேட்டலைட்டில் போய் ரீச் ஆகி அதுக்கப்புறமா உனக்கு கால் வருது. ஆனால் எவ்வளோ பெரிய அதிசயமாக இருந்தாலும் இந்த மனுஷங்களுக்கு கொஞ்ச காலம்தான், அதுக்கப்புறம் ரொம்ப சாதாரணமாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட மனுஷன்தான் இந்த புல்லாங்குழல் மாதிரி கற்பனையான விஷயத்த ரொம்ப பெருசாகவும் பார்க்குறான், வேடிக்கையாக இல்லை அப்படின்றதும் அன்புமணியும் அதை புரிஞ்சுக்கிட்டு சிரிக்கிறான். ஆனால் பூசாரி இறுகின முகத்தோடவே இருக்கார். அன்புமணி அங்கேருந்து போனதுக்கப்புறமா பூசாரியை பார்த்து ருத்ரா பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன பூசாரி, நான் சொன்னது சரிதானேன்றதுக்கு அவர் இல்லைங்கன்றாரு. ருத்ராவுக்கு ஒரு மாதிரி அதிர்வோட என்னது இல்லையான்றதுக்கு பூசாரி ஒரு பதில் சொல்கிறாரு. இந்த செல்ஃபோனில் பேசணுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சேட்டலைட்டு, இரும்பு கோபுரம், இங்கே ஒரு கருவி அங்கே ஒரு கருவின்னு எல்லாம் தேவை தான். ஆனால் விஞ்ஞானத்தினால பெரிய வளர்ச்சியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதனால் கெடுதல் தான் நடக்குது. மனுஷனை நிம்மதியாக ஒரு வேலை கூட பார்க்க விட மாட்டேங்குது. இதனால் தகவல் உடனே பரிமாறப்படுதுன்றது உண்மைதான். ஆனால் நல்லதுக்கு மட்டுமா இது பயன்படுது? அதே அளவுக்கு தீயதும் தானே செய்யுது. இந்த விஞ்ஞானத்தினால அப்படி ஒன்றும் பெருசாக நல்லதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் மெய்ஞானம் அப்படி இல்லை. அந்த காலத்தில் ரெண்டு ஞானிகள், நீங்கள் சொல்கிறீங்களே இந்த செல்ஃபோனு, இது இல்லாமல் என்ன அலைகளாலேயே ஒருத்தவங்க கூட இன்னொருத்தவங்க பேசிக்கிட்டாங்க. இப்போ கூட நம்ம தும்முனா நம்மளை யாராவது நினைக்கிறாங்கன்னு சொல்கிறோம். யாரை பற்றியாவது தீவிரமாக நினச்சிட்டு இருக்கிறப்ப அவங்கள பார்த்தா இப்போ தான் அவங்கள நினச்சோன்னு சொல்கிறோம் அப்படின்றதுக்கு, அப்புறம் எதுக்கு மனுஷன் செலவு பண்ணி கடிதம் எழுதணும், ஃபோன் வாங்கணும், மூச்சு காத்தாலேயே என்னத்தை பரிமாறிக்க வேண்டியதானேன்றதுக்கு, அதுக்கெல்லாம் யோக வாழ்க்கை வாழணும், உங்களை பற்றிய தெளிவான புரிதல் வேணும், இயற்கையை உயிருக்கு மேலாக மதிக்கணும்னு சொல்கிறாரு பூசாரி. அப்படின்னா உங்களுக்கு விஞ்ஞானம் மேலே நம்பிக்கையே இல்லையான்றதுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே கிடையாது. இப்போ தானே இந்த ஃபோனு லொட்டு லொசுக்கெல்லாம், அப்போல்லாம் சிம்னி விளக்கும் மாட்டு வண்டியும் தானே என்னதும். அப்போ மனுஷன் முன்னேறவே கூடாது, கோவணத்தோட ஆதிவாசி மாதிரி அப்படியே வாழணும்னு சொல்கிறீங்களான்றதுக்கு இந்த இடத்துல பூசாரி ஒரு தரமான ரிப்ளை கொடுக்குறாரு. அப்படி நான் சொல்லலைங்க, சேர சோழர் பாண்டியர்னு அப்போ அரசர்கள் இருந்தாங்க. அந்த காலத்தில் நாகரிகம், கல்வி, வீரம், பக்தி இருந்தது. இப்போ கோவில் வாசலில் பிச்சைக்காரங்க இருக்காங்களே அது மாதிரியெல்லாம் அப்போ இல்லை. குடிக்கிற தண்ணிக்கு சண்டை போட்டுக்கிற மாதிரியெல்லாம் அப்போ கிடையாது. அப்புறம் கோவிலுக்கு யார் வேணாலும் போய் சாமி கும்பிடலாம். வெடிகுண்டு இருக்கான்னு இப்போ தடவி பார்த்துட்டு இருக்காங்களே அந்த மாதிரி நிலைமையெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன வெடிகுண்டு ஊரையே நாசமாக்கிடுன்ற பயமும் அப்போ கிடையாது. ஏரோப்ளேன், ராக்கெட் எதுவுமே இல்லாத காலகட்டத்திலேயே நட்சத்திரங்களை நின்ன இடத்துல இருந்தே பார்த்து என்ன நடக்குதுன்றதை சொன்னாங்க. நட்சத்திரங்கள், கிரகங்கள் பூமியோட எப்படி தொடர்புடையதுன்னு பாட்டும் பாடி வச்சுருக்காங்க. அந்த காலத்துலையும் மண்ணாசையும் பொன்னாசையும் இருந்தது. அதுக்கு தான் மகாபாரதமும் ராமாயணமும். துரோகமும் இருந்தது, வழிப்பறியும் இருந்தது. ஆனாலும் மனுஷங்க அத்தை, மாமன், மச்சான், மச்சினிச்சி, சித்தப்பன், பெரியப்பன், மாமியார், மாமனார், நாத்தனார்னு உறவுகளுக்கு நடுவில் ஒற்றுமையாக வாழ்ந்தாங்க. இப்போ மாதிரி ஒரு உறவு இருந்தால் இன்னொரு உறவு இல்லைன்ற நிலைமையெல்லாம் கிடையாது. எல்லாம் மிஷினான வாழ்க்கையாக போச்சுன்னு விஞ்ஞானத்தினால வந்த பாதிப்புகளை நிறைய குறிப்பிட்டு பேசுகிறாரு. ருத்ராவுக்கு விஞ்ஞானத்தினுடைய தன்மையை இவர் புரிஞ்சுக்கலனாலும் விஞ்ஞானத்தால் ஏற்பட்ட பாதிப்பை இப்படி வரிசைப்படுத்துறாருன்னு பார்த்து ரொம்ப வியப்பாக இருக்குது. அதே நேரத்தில் பூசாரி ஒரு பழமைவாதின்றதும் நல்லா புரியுது. அப்போ உங்கள் வரையில் இந்த ஊரில் நடந்த தப்பான விஷயமெல்லாம் நிஜமாலுமே மாயமந்திரம் தான்னு சொல்ல வரீங்களான்றதுக்கு பூசாரி சிரிச்சுக்கிட்டே, அந்த விதத்தில் இங்கே நடந்த எல்லாமே இந்த கால பித்தலாட்டம் தாங்க. எங்கள் ஊரையும் எங்கள் சாமியையும் அரைகுறையாக புரிஞ்சுக்கிட்டு பேராசையோடு நடந்துக்கிற ஒரு மனுஷனோட செயல் அது. அதே சமயம் அந்த மனுஷனில் இருந்து உங்களை போல யோசிக்கிற எல்லாரையும் கட்டி போட்டு கையெடுத்து கும்பிட வைக்கிற அசைக்க முடியாத ஒரு சக்தி இந்த ஊரில் இருக்குங்கிறத மறந்துடாதீங்கன்னதும் பூசாரியோட இந்த கே பதிலுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒளியை புரிஞ்சுக்கிட்ட ருத்ராவுக்கு சுளிர்னு இருக்குது. அப்போ இந்த சமாதி உடைக்கப்பட்டது ஊரில் நடந்த தப்பு செயலுக்கெல்லாம் ஒரு தண்டனையை எங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட் தர வேணாமா? இங்கே இருக்கிற அந்த அசைக்க முடியாத சக்தியே தந்துடுமா அப்படின்னு கேட்குறாரு. பூசாரி ஆமாம் அந்த சக்தியே தந்துடுன்றத மாதிரி பதிலை வாயால் சொல்லாமல் தலையசைச்சு தெரிவிக்கிறாரு. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது. என்ன நடக்க போகுது அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.